வன்கொடுமையினால தாங்க செத்தே போச்சுங்க. கொண்டு போட்டு வந்துட்டுங்க. மூணு நாளாக கஷ்டப்பட்டு புருஷன் இந்த பத்து பத்து மாசமா வந்துங்க கொடுமையாக வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சு பிள்ளைய பண்ணா சித்திரவதை பண்ணி வச்சிருக்கிறாங்க.
வரட்சணை வரட்சணை கொடுமைங்க இது.
புளிக்கல ஓட்டு வந்துட்டீங்களே, பணம் பணம் பணம்னு இந்த சொத்து அவங்களுக்கு தாங்க, எங்கேங்க போயிரு. நாங்களாம் சம்பாரிச்சதுனால கௌரவமாக தின்னுட்டு இருக்கிறோங்க. இவங்களாட்டம் பிச்சை எடுத்தீங்களேங்க. இன்னைக்கு கொண்டே போட்டோம்லைங்க. இருபத்தாறு வருஷமா மறி குழந்தாட்டம் வளர்த்தி கொண்டே போட்டு வந்துட்டோம் இல்லைங்க. யாராலும் தலைகளா நின்னாலும் அந்த புள்ள எந்திரிச்சு இருந்துருவாளுங்களா?
அந்த புள்ளைக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டானே.
பொ பொண்டாட்டி செத்து கிடக்குறா, புருஷன் வரணுமா வரக்கூடாதா? அவன் இது வரைக்கும் வரல. அப்போ தப்பு யாருன்னு நீங்களே தெரிஞ்சுக்குங்க.
அவனு வரதட்சணை இதுல கையில விளங்க மாட்டி அவனை இழுத்துட்டு வந்து நிறுத்தினாத்த உன்னை நான் வாங்கிட்டு போவேன்.
இழுத்துட்டு வரணும், பார்க்கணும், நீங்க முன்னாடி நிறுத்தணும். நேற்று இறந்தது தங்கச்சி பொண்ணு. வன்கொடுமையினால தாங்க செத்தே போச்சுங்க. கொண்டு போட்டு வந்துட்டுங்க. மூணு நாளாக கஷ்டப்பட்டு தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரையவே இழந்து நிற்கிறா. பையன் இல்லை, பிள்ளைங்க தான். இந்த பிள்ளைங்க வந்தால் எங்கள் அம்மா தான் வேணும்னு இருக்காம புருஷன் இந்த ஆளுல பத்து பத்து மாசமாக வந்துங்க கொடுமையாக வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சு பிள்ளைய பண்ணா சித்திரவதை பண்ணி வச்சிருக்கிறேன்.
வரட்சணை வரட்சணை கொடுமைங்க இது.
நான் இந்த பிள்ளை ஈரோட்டில் தான் நானும் இருக்கிறேங்க. ஒரு ஃபோன் பண்ணி பெரியம்மா எனக்கு இப்படி நடக்குது வந்து பாருன்னு சொல்லியிருக்கலாம். ஒன்றும் சொல்லலைங்களே, வயிற்றுல அடிச்ச மாதிரி போயிட்டாளே. நீதி நியாயம் நேர்மை எல்லாமே செத்து போச்சுங்களா. பணம் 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 பணம். நான் நாலாயிரத்தி முந்நூறுரூவா நான் சம்பளத்துக்கு போகிறேங்க. தங்கச்சி கோடீஸ்வரிங்க. நான் அந்த பணத்தையே வேண்டாங்கன்னு வேலைக்கு போய் சோறு தின்னுக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு பணம் வேண்டாம் பெரியம்மா. அந்த ஆள் பணம் பணனே ஓட்டு கொள்கிறேன். வரதட்சணையா இருபது லட்சம் பொட்டியில் வச்ச ஓட்டு அக்கௌண்ட்டு காசை அவன் மாற்றிக்கிட்டான். இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பண்ணிகிட்டு இருக்கிறான் பெரியம்மா.
இந்த கல்யாணம் நீங்க எந்த அலைன்ஸ் நீங்க நீங்க
என்ன சொல்கிறது, எதுவுமே வெளியவே விட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் மூணு நாளாக கைது பண்ணாதான் பிள்ளைய வாங்கிக்கோங்கன்னு
இல்லம்மா,
இல்லை இல்லை
இருந்தேங்க.
நீங்க
அக்கா,
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
அவர் சொல்றது என்ன தெரியுங்களா?
அவங்க பொண்ணு கொடுக்கும்போது வந்து விசாரிச்சு கொடுக்கலையான்னு கேட்குறேன்.
விசாரிச்சீங்களா இந்த புள்ள பையனை பத்தி விசாரிச்சீங்களா?
பொண்ணை விசாரிக்கிறதுக்கு போனோங்க.
இருங்க இருங்க
நாங்கள் நாலஞ்சு வீட்டில் விசாரிச்சுங்க. நாலஞ்சு பேர் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. விசாரிச்சுங்க விசாரிச்சிங்க எல்லோரும் வந்து அவங்க நல்ல குடும்பம் நல்ல பையன் கொடுக்கலாம், அவன் இருபது கோடிக்கு மேலே சொத்து சேருங்கக்கா கொடுக்கலான்னு அஞ்சாறு வீட்டுக்காரர் சொன்னாங்க. சரி சம்மந்தியும் சம்மந்தியும் என்னன்னாங்க, நாங்கள் பேசிக்கிறோம், இனிமேல் உங்கள் அக்காளை போய் கேட்க வேண்டாம்னு சொல்லுங்கள் அப்படின்ட்டாங்க. அன்னையிலேருந்து நான் சொல்லிட்டேன், நான் இனிமேல் போகலங்கன்னு அப்படின்னு. சரி என்ன என்னால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வேண்டாம், நான் இனிமேல் போக மாட்டேன்ட்டேன்.
ஓ, கரெக்டாக சொல்லணுங்க. இது வந்து
ஆமாங்க, போக மாட்டாங்கண்ணே. நீ இப்போ நீ நல்ல பிள்ளைய ஈரோடு கொடுக்குற, நான் வந்து பார்த்துக்கிறேன், இனி அவ்வளோதான், நான் பிள்ளைய பார்த்துக்கிறேன், நல்ல குடும்பங்கிறாங்க கொடு, இனிமேல் உங்கள் சம்மந்தி நீயுமே பேசிக்கங்க அப்படி. இதெல்லாம் ஓகேங்க. இங்கே இருக்கிற சொத்தை வந்து இந்த ஆள் எங்காலும் போயிருதுங்களா? பணத்தை வாங்கியோ பணத்தை வாங்கியோ பணத்தை வாங்கியோ, உன் பேரில் இருக்கிற பணத்தை உங்கள் அம்மா எப்படி எடுத்து செலவு பண்ணல எடுக்கலாம், உங்கள் அம்மாளுக்கு என்ன, உங்கள் அம்மால இருந்து கேட்கணும், உம்பங்கு உம்பங்கு. ஆ
இப்போ பிரீத்தி அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் வந்து எப்போ அந்த முதல்ல சண்டைன்றது விஷயம் ஆரம்பிச்சது?
அம்மா சண்டைங்கிறது வந்துங்க இவன் பத்து மாதத்துலேயே வந்துங்க முதல்ல ஒரு ரெண்டு மூணு மாதம் நல்லாவே தான் இருந்திருக்குறாங்க.
கல்யாணம் ஆகி இந்த பத்து மாசம் இடையில இந்த விஷயம் எப்போ நடந்தது இது?
அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கொஞ்சம் குறுக்க இடையில கொஞ்சம் பிரச்சனை. இந்த பத்து மாதத்துல இங்கே வந்து இருந்தது மொத்தமாக சேர்த்துனிங்கன்னா ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் கூட வராதுங்களா. ஏன் இங்கே இருக்க விட மாட்டீங்க? தத்தோட வீட்டை கட்டி வச்சு அந்த பிள்ளைய வளர்த்திருக்குறாங்க. நீங்கள் கொண்டே வாடகைக்கு தான் இருக்கிறீங்க. வீடு வேலையாகுதுங்க, இல்லைன்னு நான் சொல்லலை, வீடு வேலையாகுது, வாடகைக்கு தான் இருக்கிறீங்க. இங்கேருந்துட்டு போகிறாங்க. கல்யாணம் ஆன புதுசு எல்லாம் ஜாலியாக இருக்குங்க, யாரும் வேண்டான்னு சொன்னா எங்கள் அப்பா அவங்க அந்த பிள்ளைய உள்ளாங்கையில் வச்சு தாங்குவாங்க. நீ அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம்ல, அந்த பிள்ளைய பார்த்தீங்கன்னா தெரியுமில்ல.
இந்த விஷயம் தெரிஞ்ச அப்புறம் நீங்க வந்து வேற வீட்ல யாரோ பெரியவங்க கூப்பிட்டு ஏதாச்சும் பேசுறீங்க அந்த விஷயம்
பெரியவங்களை கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க, அவங்க சித்தப்பாலாம் பேசியிருக்கிறாங்க சார். அதுக்கு இந்த மூணாந்தேதி நோம்பிக்கு வந்திருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லைங்க. இவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, மாப்பிள்ளை நான் இனிமேல் திருப்பூருக்கு வரமாட்டோம், நாங்கள் மூணு பேர், இங்கே இருக்கிறதையெல்லாம் நீ உதறிட்டு நாங்கள் வேணா அங்கே வா.
அப்படின்னு வந்து பிரீத்தி அவங்கள கணவன்.
பீர்த்தி வீட்டுக்காரர் சொல்லிக்கிறாருங்க.
சரிங்க.
பீர்த்திட்ட வாய்ஸ் மெசேஜில் ரெண்டு சண்டை ரெண்டு மணி தண்ணி கட்டிட்டு உட்காந்துருக்குதுங்க. எங்கள் அம்மா சொல்லிக்கிறேன், என்னங்கண்ணே இன்னும் ஃபோனில் விளையாண்டுருக்குற படுன்னு. இது ரெண்டு சண்டை கட்டி காலையில் இருந்துச்சு நிலமை, இனிமேல் நான் நான் ஈரோடு போகலம்மா, சிஎன்சி போகலம்மா அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரி போகலேன்னா பரவாயில்லைங்கண்ணா விடு, நீ நான் இருக்கிறேன் தங்கம், நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிக்கிறேன். எங்கள் பிள்ளைய டார்ச்சர் பண்ணுவாங்களா? பெத்த பிள்ளைய டார்ச்சர் பண்ணுவாங்களா?
அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
என்ன நாயா என்ன என்ன நடந்ததுன்னு எப்படி சொல்கிறது?
அதுக்கப்புறம் என்ன நடந்ததும்மா? அ இல்ல டார்ச்சர் நடந்தது அப்புறம் வந்து வேற என்ன விஷயம் நடந்தது அதுக்கப்புறம்?
இருங்க நானே சொல்கிறேன். வந்து என்ன ஃபோன் பண்ணாளுங்க எனக்கு, அக்கா அந்த மாதிரி கொழுந்தனாரெல்லாம் வந்திருக்கிறாங்க, கீர்த்தி சீராட்டில் தான் வந்திருக்கிறா, எனக்கு இது இத்தனை நாள் வரைக்கும் தெரியாது, நிறையா பிரச்சனைகள் இருந்திருப்பாள் இருக்குது, எங்கிட்ட சொல்லவே இல்லை, ஒன்றொன்னா சொல்லிட்டு வரக்கா எனக்கு நெஞ்சே வெடிக்கும் போல் இருக்குது. நீ தங்கம் அப்படின்னா நீ மனசெல்லாம் விட்றாதீங்க ரெண்டு பேர், நீ ஆறுதல் சொல்லு, அவ கிட்ட இருந்தானே நீ போனே பேசாத. போன் உண்மையாக சொன்னேங்க, அவ கிட்ட இருந்தால் போனு கூட பேசிடாதேன்னு சொன்னேங்க. ஏன்னா பேசுனா அக்கா தங்கச்சி நம்மளை இப்படி கேவலமாக பேசுகிறாங்களேன்னு நினச்சிக்குவா, நீ பே பேசிடாத. கொண்டே குளிக்கல ஓட்டு வந்துட்டீங்களே, பணம் பணம் பணம்னு இந்த சொத்து அவங்களுக்கு தாங்க, எங்கேங்க போயிரு.
இல்ல ஆரம்பத்துல இருந்து சொத்துன்ற குறியீடுன்ற ஒரு விஷயம் தான் இருந்தது.
ஆமாங்க, அவங்க வந்து பணம் தான் முதல் பாயிண்ட்டு, வரதட்சணை தாங்க.
இல்லை, அவ்வளோ அமௌண்ட் அவர் எதுக்காக கேட்டார்?
தெரியுங்களாங்க சார்?
அங்கே சும்மா தானே வந்துருக்குறாருங்க. முதல்ல வந்துங்க அந்த டிசைனருக்கு இங்கிலீஷில் பேர் என்னங்க, ஆர்டிக்கு அது செய்கிறேன்னு சொல்லிங்க.
ஆர்கிடெக்ட்.
சின்னதாக ஆஃபீஸ் ஒன்று போட்டு எப்படியோ பொண்ணை கட்டிட்டு போயிட்டாங்க. கொங்குல தாங்க ஜாதகம் எடுத்து ஃபோன் பண்ணாங்க. கொங்குல தான் ஜாதகம் எடுத்து ஃபோன் பண்ணாங்க. எங்களுது கவுண்ட் ரூட்டில் அந்த மாதிரி ஒன்று இருக்குதுங்க. எடுத்துகிட்டு பண்ணங்காட்டி என்னன்னாலுங்க மூல நட்சத்திரம்.
கொங்கு மேட்ரிமணி இருக்குல்ல, அதில்
ஆ ஆ எடுத்துகிட்டு ஃபோன் பண்ணங்காட்டி இங்கே எல்லாம் விசாரிச்சுட்டு தான் எனக்கே சொன்னாங்க. இங்கே எல்லாம் விசாரிச்சுட்டு அக்கா மாப்பிள்ளை அங்கே தான் பார்த்துருக்குது பீர்த்திக்கு சிஎம்சி நீ கேட்டுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கன்னு கேட்டுக்கணும். ஆனால் நான் தான் அந்த அந்த ஒரு அஞ்சாறு பேர்த்து விசாரிச்சேங்க. அப்புறம் கடைசியில் சம்மந்தி சம்மந்தி நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. இவங்களுக்கு பண பிரச்சனைங்க. இந்த இத்து போன பணங்க. ஆ
சரிங்க.
பத்து மாசத்துல கொண்டு போயிங்க. நாங்கள் ஏழைங்களாமா, நாங்கள் போய் யாரையும் விசாரிக்கிறோங்க. இவங்களுக்கு ப்ரெஸ்டீஜ் பிரச்சனைங்களாமா. நாங்களாம் சம்பாரிச்சிருந்தாலும் கௌரவமாக தின்னுட்டு இருக்கிறோங்க. இவங்களாட்டும் பிச்சை எடுத்தீங்களேங்க. ஆ இன்னைக்கு கொண்டே போட்டோம்லைங்க. இருபத்தாறு வருஷமாக மறி குழந்தாட்டம் வளர்த்தி கொண்டே போட்டு வந்துட்டோம் இல்லைங்க. யாராலும் தலைகளாக நின்னாலும் அந்த புள்ள எந்திரிச்சு இருந்துருவாளுங்களா? இனிமேல் தமிழ்நாட்டிலேயோ எந்த நாட்டிலையும் சரிங்க, இனிமேல் பிள்ளைங்க இந்த மாதிரி கோலத்தனமாக இருந்துடாதீங்க. அம்மா கூட்ட எப்படி கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்துனாங்க, ஏன் அந்த மாதிரி இருக்கணும்? யார் எந்த பிள்ளைங்களையும் எடுத்துறாதீங்கடா தங்கம். உங்களை நம்ப நல்லா வேண்டி கேட்டுக்கிறேன், எந்த பிள்ளைங்களையும் எடுத்துறாதீங்க. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஆ கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க, வாழ்வு பண்ணியிருப்பாங்க, நம்ம உள்ள நல்லா இருக்கும்னு நினச்சிருப்போம். ஆ இன்னைக்கு கொண்டே போட்டு வந்து பீர்த்தியோட முடிவு அந்த இதுக்கு முன்னாடி என்ன
யார்? ரிதன்யா.
rithanya
ரிதன்யாவோட முடிவு இதெல்லாம் இதோட போட்டுக்கண்ணே. நீங்களாம் யாரும் நினச்சிடாதீங்கப்பா.
திரும்பி ப வரதட்சணை கேட்டு இருக்கிற சொத்துக்களை விற்று கொடுக்க சொல்லி அந்த மாதிரி கேட்டிருக்காங்க.
அதான் தகவல் கிடச்சிருந்தையும் ஃபேமிலியோட எல்லாம் கிளம்பி வந்துட்டோம். சரிங்களா? பட்டு இன்னும் மெயின் கே தாட் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னை எதுவும் விசாரிக்காமல் பொண்ணு கொடுத்துட்டாங்க. அதுதான் அக்கா பண்ண பண்ண முதல் தப்பு. சரி ரைட்டு கொடுத்துட்டாங்க, பண்ணிட்டாங்க, ரைட்டு ஓகே. புள்ள வந்து ஒரு மாதமாக வந்து வீட்டில் தான் இருந்திருக்கிறான். அப்போ என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண கிடையாது. அதாவது தாய்மாமனோ நம்ம ஏதோ நமக்கு நானும் நீ லோக்கல் தான், என்னோடய இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். பட் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல. ரெண்டாவது அந்த அன்னைக்கு காலையில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறான், ரிதன்யா மாதிரி தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறான். அப்பாவாவது உ உஷாராக இருக்கணும் எங்கள் அக்கா. அப்போ உஷாராக இல்லை. ம என்னோடய கருத்து என்னென்னா, கடைசியாக சாகருக்கு முன்னாடி ஏதாவது ஃபோன் டாக்கோ ஒரு எஸ்எம்எஸோ வாட்ஸ்அப் மூலியமாக ஏதோ ஷேரிங் நடந்திருக்கணும், அதில் ஏதோ வெக்ஸாக ஏதோ பண்ணியிருக்கணும் என்னோடய கருத்து. அதுக்கப்புறம் அக்கா வந்து பானிபூரி வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு கதவெல்லாம் எதுவும் லாக் பண்ணல, அப்படியே தொங்கிட்டான். உங்களுக்கு தெரியல, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு உங்களுக்கே தெரிஞ்சிருக்குது. பட் அப்புறம் நான் விசாரித்த வகையில் பார்த்தீங்கன்னா, பிள்ளை கட்டி போய் ரெண்டு மூணு மாதம் கேஷுவலாக தான் போயிட்டு வந்திருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளைய வந்து சரி உங்கள்கிட்ட எவ்வளோ சொத்து பத்து இருக்குது அதெல்லாம் விசாரிச்சிருக்கு, அதெல்லாம் உண்மை தான், அதெல்லாம் நான் கே விசாரிச்சுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளைய வந்து எங்கேயுமே அனுப்புறதில்லை.
கூட்டிகிட்டு போனால் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறது, எங்கேயுமே யாரு கூடயும் பேச, பக்கத்துலேயே யாரு கூடயும் அலோவ் பண்ணுறதில்ல. சப்போஸ் இங்கேயே வந்தாலுமே காலையில் வந்தாலும் ஈவினிங் கூட்டிகிட்டு போயிடும். அப்படி முந்தின நாள் இருந்தால் கேஷுவலாக தான் வந்திருக்காங்க, அடுத்த நாளே கிளம்பி போயிட்டாங்க. தலை தீபாவளிக்கு வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நாளாவது இருக்கணும் இல்லையா, அதுக்கும் அலோவ் பண்ணல, போயிட்டாங்க. அப்புறம் அக்கா இன்னும் கொஞ்சம் பார்த்து கரெக்ட் பண்ணியிருந்தால் பண்ணியிருக்கலாம். இது என்ன இருக்குன்னா, பிரீத்திக்கு வந்து கொஞ்சம் மனசு ஸ்ட்ராங்காக இல்லை. இது என்னோடய கருத்து.
ஓ! இந்த விஷயம் எப்போ தெரிய வந்தது? இப்போ சண்டை சச்சரவெல்லாம் இருக்கு இல்லையா? கல்யாணம் ஆகி பத்து மாசம் ஆச்சு.
ஆமாங்க, நான் இங்கே வந்து தான் எல்லாம் கேதர் பண்ணேன்.
ம், ம், ம்.
நான் ஸ்பாட்டுக்கு வந்து தான் கேதர் பண்ணேன்.
இவங்க வேற யார்கிட்டயும் சொல்லவே இல்லையே? இப்போ பிரீத்தி அவங்க இருக்காங்களே, இவன் பிரச்சனை, வீட்டுக்குள்ள பிரச்சனை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
இதுதான்.
வீட்ல அம்மா மத்தவங்க யாருக்கும் எதுவும் சொல்லலையா?
அதான் அம்மாவுக்கு அதான் வீட்டில் சண்டை போட்டுட்டுன்னு சொல்லி வந்திருக்காங்க. வந்துட்டு இப்போ இவங்களும் வந்து கூப்பிட்ருக்காங்க. நாங்கள் ஆடி மாதம் கூப்பிட்டதுக்கு வரல, இன்னும் ஆடிக்கெலாம் வர மாட்டோம். சரி ஆடி பதினெட்டுக்காக வான்னு அக்கா சைட்லேருந்து கூப்பிட்ருக்காங்க. அவங்க வந்து வரல. அதுக்கப்புறம் தான் அடுத்த நாள் தான் இந்த பிரச்சனையை வந்து சூசைட் பண்ணிருக்கு. ஆடி பதினெட்டுங்கிறது அந்த சண்டே, சண்டேங்க இல்லையா? சண்டேக்கு அவங்க வந்திருந்தாங்கன்னா அது மேபி சால்வ் ஆயிருக்கும் என்னமோ. அவங்க வரவே இல்லை, நாங்கள் இனிமேல் வரவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அக்கா.
இப்போ பையன் வீட்டு சைடுல அப்புறம் இப்போ பிரீத்தி அந்த அப்புறம் வந்து சொன்னீங்களா? அவங்க அவங்க சைடுல என்ன ரியாக்ஷன் ஏதாவது சொன்னாங்களா?
சார் இன்னொன்று கேட்கட்டுங்களா? பொ பொண்டாட்டி செத்து கிடக்குறா, புருஷன் வரணுமா வரக்கூடாதா? அவன் இது வரைக்கும் வரல.
வரணும்.
அப்போ தப்பு யாருன்னு நீங்களே தெரிஞ்சுக்கிங்க. பொண்டாட்டி செத்தா புருஷன் வரணும்.
நீங்கள் தகவல் சொல்லி இல்லை, தகவல் தெரியும் தெரியாது.
தகவல் தெரியாமல் எங்கள் ஊரே தாரிக்கிட்டு இருக்குது, அது எப்படி அவனுக்கு தகவல் தெரியாமல் போயிடும்?
ஓகே.
அங்கே போலீஸ் தரப்பில் எல்லாம் சொல்லியாச்சு. ஆனால் போலீஸ் எங்களை தான் நேற்று வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வித்ட்ரா இது சைன் பண்ணுங்க, சைன் பண்ணுங்க மா போஸ்ட்மார்ட்டத்துக்கு. நேற்று நைட்டு வரைக்கும் எங்களையே தான் கன்வின்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்கள கூட்டிகிட்டு வரைக்கும் எந்த ஸ்டெப்பும் எதுவும் பண்ண முடியாது. இப்போ நைட்டு ஆர்டிஓ விசாரணையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் காலையில் அரெஸ்ட் பண்ணாங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் தான் நான் சைன் பண்ணோம். எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான்.
வீட்டில் வந்து பிரீத்தி வந்து அவங்க அம்மாட்ட சொல்லிக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து சமாதானப்படுத்தி உள்ளே வந்து கட்டி வச்சு புழக்கிட்டு மாதிரி தான் சொல்லுவாங்க. சமாதானப்படுத்தி அதை வந்து பிரித்து வைக்கிறதுக்கு அவங்க நினைக்க மாட்டாங்கல்லவா? சமாதானப்படுத்தி பார்த்துக்கிறாங்க. இறுதியில் நம்ம குடும்பம் தாங்க முடியாமல்
அவர் என்னென்ன மாரி விஷயங்கள்லாம் பண்ணாருண்ணா? சர்வேஷ் அவர் வந்து என்னென்ன விஷயங்கள் பிரீத்திக்கு பண்ணாரு?
சர்வேஸ்வரர் வந்து அவங்களோட சொன்னதை வச்சு, பொண்ணு வந்து அவங்க அம்மாட்ட சொன்னதை வச்சு வரதட்சணை கொடுமை சொன்ன மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க.
ஓகே.
ஸோ இருக்கிற சொத்தை வந்து விற்று கொடுக்க சொல்லி இப்போ தற்காலிகமாக கூட ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு விற்று அதுலேயுமே பங்கு கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க.
ஏன் அவர் எதுவும் வேலைக்கு எதுவும் போலீங்களா?
அது அவங்களுக்கு தான் தெரியாது, அதை பற்றி பெருசாக தெரியாது.
உங்களுக்கு எப்படி தகவல் வந்ததுண்ணா?
எங்களுக்கு அவங்களுக்கு எங்களோட உறவு முறையில் தான் தகவல் சொன்னாங்க.
சரிங்க
இது மொதல் எங்கிட்ட சொல்லலை, சொல்லியிருந்தாலும் பார்த்து விசாரிச்சு பார்த்துருக்கலாம். சொல்லவே இல்லை. எல்லாம் முடிஞ்சு கல்யாணத்துக்கு ரெடி பண்ணாங்க. சரி நடக்கட்டும்னு விட்டாச்சு.
சரிங்கண்ணா. இப்போ சமீப காலமாக இந்த சுற்று வட்டார பகுதியில் இந்த கொங்கு பெல்ட்டில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு வரதட்சணை இது மாதிரி நிறைய விஷய விஷயங்கள் வந்து
நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெரியாது.
அது அந்த அவினாசியில் நடந்துச்சுல, அதை பற்றி கேட்க.
பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது. அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்குது.
அது எப்போ
அதுக்கு உங்களுடைய கருத்து என்னண்ணா?
நம்ம கருத்து என்ன, இப்படியெல்லாம் நடக்கூடாதுன்னு தான் இருக்குது. அப்படி நடக்குது, நம்ம என்ன செய்கிறது?
அதிலே அனுசரித்து போனால் ஆகுது. ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டால் அப்புறம் இப்படி தான் வரும்.